மலையாள நடிகர் சங்க தலைவர் பதவியிலிருந்து நடிகர் மோகன்லால் ராஜினாமா செய்திருக்கிறார். கேரள கேரள நடிகர் சங்கமான அம்மா அமைப்பின் தலைவரான மோகன்லால் உள்ளிட்ட பதினேழு நிர்வாகிகளும் ராஜினாமா செய்திருக்கிறார்கள். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரசாத். வணக்கம் பிரசாத். ஏற்கனவே கேரள திரையுலகில் நடிகைகள் மீதான துன்புறுத்தல் தொடர்பான விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்த நிலையில் தற்போது பதினேழு நிர்வாகிகளும் ஒட்டுமொத்தமாக ராஜினாமா செய்துள்ளனர். இது இதனால் மேலும் பரபரப்பை கூட்டியிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கேரள திரையுலகத்தில் வந்து பெண்கள் நடிகைகள் மீதான துன்புறுத்தல் தொடர்பாக ஏற்கனவே கேரள அரசால் ஹேமா, ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையிலான ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டது. அந்த கமிஷன் விசாரணை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பித்தது. நீதிமன்ற தலையீடு காரணமாக அந்த அறிக்கை வந்து சமர்ப்பித்தாலும் அது வெளியிடப்படாத சூழலில் தற்போது அந்த நீதிமன்ற விவகாரம் முடிவுக்கு வந்ததை தொடர்ந்து ஹேமா கமிஷனுடைய அறிக்கை கேரள அரசிடம் ஒப்படைக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. இந்த சம்பவத்தில் ஏராளமான பெண்கள் வந்து திரையுலகத்தில் வந்து நடிகர்கள் மற்றும் இயக்குநர்களால் வந்து பாலியல் ரீதியாகவும் ஏனைய ரீதியிலும் துன்புறுத்தப்பட்டார்கள் என்ப என்ற தகவல் வெளியான நிலையில் பல்வேறு நடிகைகள் திறந்த அவர்களுடைய அவர்களுக்கு இழைக்கப்பட்ட துன்புறுத்தல் தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக வங்காள நடிகை ஸ்ரீலேகா மித்ரா உள்ளிட்டோரும் அதே போன்று ரேவதி சம்பத் உள்ளிட்டோரும் தங்களுக்கு இழைக்கப்பட்ட துன்புறுத்தல் தொடர்பாக வெளியிட்டார்கள். இந்த அம்மா அம்மா அதாவது கேரளா நடிகர் நடிகர்கள் அங்கம் வகிக்கின்ற அம்மா அமைப்பினுடைய பொதுச் செயலாளராக பதவி வகித்திருக்கின்ற சித்திக் என்பவர் மீதும் நடிகை குற்றச்சாட்டு முன்வைத்த நிலையில் தனக்கு பாலியல் துன்புறுத்தல் இழைத்ததாக குற்றச்சாட்டு முன்வைத்த நிலையில் அந்த அம்மா அம்மா அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து சித்திக் ராஜினாமா செய்தார். இதனால் கேரள திரையுலகத்தில் பரபரப்பு ஏற்பட்ட தொடர்ந்து இந்த கேரள திரைப்பட அகாடமியினுடைய தலைவர் பதவியிலிருந்து இயக்குநர் ரஞ்சித்தும் அவர் மீதான குற்றச்சாட்டை தொடர்ந்து அவரும் ராஜினாமா செய்தார். இதனால் ஒரு பெரிய பரபரப்பு நிலவியது. இந்த சூழலில் அம்மா அமைப்பினுடைய பொதுச் செயலாளரை புதிதாக தேர்வு செய்வதற்காக, தற்காலிகமாக தேர்வு செய்வதற்காக நேற்று இந்த அமைப்பினுடைய நிர்வாகிகள் கூட்டம் கூடுவதாக இருந்தது. இதற்கிடையே நடிகர் பாபுராஜ், அதாவது இந்த அமைப்பினுடைய தற்காலிக பொதுச் செயலாளராக நடிகர் பாபுராஜை தேர்வு செய்ய இருப்பதாக தகவல் வெளியானது. இந்த சூழலில் நடிகர் பாபுராஜ் மீதும் ஒரு நடிகை வந்து குற்றச்சாட்டை முன்வைத்தார். தனக்கு பாபு நடிகர் பாபுராஜ் துன்புறு பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். இது மட்டுமல்லாமல் அம்மா அமைப்பில் நிர்வாகிகளாக இருக்கின்ற ஏனைய இடைவேளை பாபு உள்ளிட்ட சிலர் மீதும் இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் அம்மா அமைப்பினுடைய நேற்று நடைபெற இருந்த கூட்டம் திடீரென ஒத்தி வைக்கப்பட்டது. இதற்கு பின்பு இன்று ஆன்லைன் மூலமாக இந்த கூட்டம் நடைபெற்றது. முக்கியமாக நடிகர் மோகன்லால் இந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கிறார். இவர் தன்னுடைய மனைவிக்கு சிகிச்சை தொடர்பாக சென்னையில் தங்கியிருக்கிறார். சில நிர்வாகிகள் வெளியூரில் இருப்பதாக கூறிய நிலையில் இந்த கூட்டம் ஆன்லைன் மூலமாக இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்த அமைப்பினுடைய அங்கம் வகிக்கின்ற, அதாவது செயற்குழுவில் பங்கேற்று இருக்கின்ற நடிகைகள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார்கள். அம்மா அமைப்பினுடைய நிர்வாகிகள் இந்த பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாகி இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பதால் அவர்களிடம் விளக்கம் கேட்க வேண்டும் என்ற காரசார விவாதம் நடைபெற்றது. நடிகைகள் முன்வைத்த குற்றச்சாட்டை தொடர்ந்து அந்த கூட்டத்தில் ஒரு ஒரு சூடான நிலை ஏற்பட்டதை தொடர்ந்து இந்த அமைப்பினுடைய தலைவர் பதவியில் இருந்த நடிகர் மோகன்லால் உட்பட நிர்வாகிகள் பதினேழு பேரும் தற்போது கூட்டாக கூட்டாக ராஜினாமா செய்திருக்கின்றனர். இந்த அமைப்பினுடைய வரலாற்றிலேயே இந்த சம்பவம் வந்து முதல் சம்பவமாக இருக்கின்றது. ஒரே நேரத்தில் அனைத்து நிர்வாகிகளும் இவர்கள் வந்து ராஜினாமா செய்திருப்பது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கேரளா மட்டுமல்ல, தென்னிந்திய திரைப்பட உலகத்திலே இந்த சம்பவம் வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி பிரசாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.